இந்த பதிவில் நம்ம டெல்லி சுல்தான் காலத்தில் உருவாக்கப்பட்ட முக்கிய துறைகளும் அவர் உருவாக்கிய அரசர்களை பற்றி நான் பார்க்க போகிறோம். ஸோ முதல் துறை திவானி இ அஸ். இந்த துறையை உருவாக்கியவர் அடிமை வம்சத்தை சார்ந்த பால்பன். ஸோ இந்த துறையை அவர் ஏன் உருவாக்குறாரு அப்படின்னா, அவர் சகல்கானி என்கிற அல்லது நாற்பது குழுவை வந்து அவர் ஒழிச்சிருவாரு. அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக என்ன அப்படின்னா அவர் வந்து அது வந்து ஒரு முக்கியமான துறையான திவானி அஸ், அதாவது இராணுவ துறையை உருவாக்குறாரு, குறிப்பாக மங்கோலியன் எதிர்ப்பை சமாளிக்க. ரெண்டாவது திவானி இ ஹமீர் கோகி. இந்த துறையை வந்து துக்ளக் வம்சத்தை சார்ந்த முகமது பின் துக்ளக் வந்து கொண்டு வருவார். குறிப்பாக அவர் உருவாக்கிய அந்த வேளாண் துறைக்காக இந்த துறை உருவாக்கப்பட்டிருக்கும். குறிப்பாக அந்த விவசாயிகளோட அந்த அந்த கடனை மேம்படுத்துகிற தக்காவி என்ற கடனை அறிமுகப்படுத்தி அவரோட நலனை மேம்படுத்த உருவாக்கப்பட்ட துறை திவானி அமீர் கோகி. ஸோ மூன்றாவது முக்கியமான துறை என்னன்னா திவானி ரியாசத். இது அலாவுதீன் கில்ஜி காலத்தில் உருவாக்கப்பட்ட குறிப்பாக தானிய கிடங்குகளை மேம்படுத்த கொண்டு வரப்பட்ட இந்த துறை தான் திவானி ரியாசத் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அடுத்து திவானி இ கைரத் என்ற இந்த துறை வந்து பெரோஸ் துக்ளக் கொண்டு வரப்பட்டது. இது யாருக்கானது அப்படின்னா கைவிடப்பற்றும் மற்றும் ஆதரவற்ற அந்த பெண்களுக்கான மேம்படுத்தக்கூடிய ஒரு துறை தான் இந்த திவானி இ கைரத். அடுத்தது திவான் இ இஸ்திதாத். இது யாருக்கான துறை அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து என்ன அப்படின்னா அந்த வயதானவர்கள் அந்த ஊதியம் கொடுக்கறது கூடிய அந்த பென்ஷனுக்கான திட்டம். அது மட்டும் இல்லை அப்படின்னா மறுவாழ்வு ரீஹபிலிட்டேஷன் சொல்லுவோம். அந்த மறுவாழ்வுக்கான திட்டம் தான் இந்த திவானி இஸ்தாத். இதுவும் பெரோஸ் துக்ளக். அடுத்து இன்னொரு திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தா திவானி இ பென்டகன். இது என்ன அப்படின்னா ராணுவ நலத்துறை அப்படின்னு சொல்லுவோம். குறிப்பா பெரோஸ் துக்ளக் காலத்துல 1,80,000 ராணுவ அடிமைகள் இருப்பாங்க. அந்த ராணுவ முறையை முடிச்சும் அந்த குறிப்பா அந்த அடிமை முறையை ஒழிச்சு அந்த ராணுவ அந்த படை வீரர்களோட அந்த நலனை மேம்படுத்தணும்னு கொண்ட ஒரு துறை இந்த திவான் இ என்ன அப்படின்னா பென்டகன். ஸோ அடுத்து என்ன திவான் இ இன்சின்றது தகவல் தொடர்பு துறை. இதையுமே பெரோஸ் துக்ளக் தான் கொண்டு வந்திருப்பாரு. ஸோ இந்த 4 துறை பெரோஸ் துக்ளக் கொண்டு வரப்பட்ட முக்கியமான துறைகள். நன்றி, வணக்கம்.